Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் திரு பேரறிவாளன் அவர்கள். வணக்கம் சார். சார், மதுரை கள்ளிக்குடியில் நடந்த ஆணவ படுகொலை வந்து பாத்தீங்கன்னா அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. அந்த ஆணவ படுகொலை சம்பவம் பத்தி சொல்லுங்க சார்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகாவில் இருக்கக்கூடிய கோவிலங்குளம் என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே மூன்றே மூன்று வீடுதான் பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த குடும்பம் அங்கே இருக்கிறது. அதிலே கூலி தொழிலாளி மாரிமுத்து என்பவரது மகன் அழகேந்திரன் என்கிற ஒரு இளைஞன், 21 வயது இளைஞன், அதே ஊரை சார்ந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரர் சமூகத்தை சார்ந்த சீனிவாசன் விஆர்எஸ் பெற்று இராணுவத்திலிருந்து விஆர்எஸ் பெற்று வந்த சீனிவாசன், அவர் ஏற்கனவே விருதுநகர் மாவட்டத்திலே ஒரு கூட்டு பாலியல் குற்ற வழக்கிலே இருப்பதாக தெரிய வருகிறது. அந்த சீனிவாசன் என்பவரது மகள் ருத்ரப்பிரியா என்கிற அந்த ருத்ரப்பிரியாவும் அருந்ததியர் வகுப்பை சார்ந்த கூலி தொழிலாளி மாரிமுத்து மகன் அழகேந்திரன் என்பவரும் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வருகின்றனர். இருவரும் காதலித்து வருகின்றனர். பல இடங்களில் சந்தித்து பேசி இருக்கின்றனர். கோவில் அங்கங்கே சில இடங்களுக்கெல்லாம் போய் வந்திருக்கின்றனர். இது ருத்ரப்பிரியாருடைய பெற்றோர்களுக்கு தெரிய வருகிறது. ருத்ரப்பிரியாருடைய பெற்றோர்களுக்கு தெரிய வந்த விளைவாக அழகேந்திரனை தொடர்ந்து சீனிவாசன், சீனிவாசனுடைய மனைவி சண்முகத்தாய், சீனிவாசனுடைய மைத்துனர் பிரபாகரன், அவர் மீதும் 9 வழக்குகள், அதிலே கொலை வழக்குகள் பல இருக்கிறது. கூட்டு பாலியல் வழக்கு, விருதுநகரிலே நடந்த ஒரு கூட்டு பாலியல் வழக்கிலே சீனிவாசனும் பிரபாகரனும் ஒரே அந்த வழக்கிலே தொடர்புடையவர்கள். அந்த அடிப்படையிலே பிரபாகரனும் சீனிவாசனும் சண்முகத்தாயும் தொடர்ந்து அழகேந்திரனை, நீ எங்களுடைய பெண்ணை நீ பின்தொடரக்கூடாது, எங்களுடைய பெண்ணை நீ விரும்பக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது என்று மீறினால் உன்னுடைய நிலைமை வேறுவாக மாறிவிடும் என்று எச்சரித்திருக்கின்றனர், மிரட்டி இருக்கின்றனர். இதை அழகேந்திரன் தன்னுடைய பெற்றோர்களிடம் பல சொல்லாமல் மறைத்திருந்திருக்கிறான். இது அழகேந்திரனுடைய பெற்றோர்களுக்கு ஒரு கட்டத்திலே தெரிய வருகிறது. அந்த குடும்பத்திலே நமக்கு வேண்டாம், நமக்கு நாம் சாதாரணமாக இருக்கிறோம், அவர்கள் பிரச்சனைக்குரியவர்கள், அவர்களுக்கு நமக்கும் பிரச்சனை வந்தால் நம்மால் சமாளிக்க முடியாது, நாம் கூலி வேலை செய்து சிரமத்தில் வசிக்கிறோம், ஆகவே நீ அந்த பொண்ணை பார்க்க வேண்டாம், நீ மறந்துரு, வேற எங்கேயா வெளியே கூட போய் இரு, தயவுசெய்து அந்த பொண்ணை மறந்துரு, அது அந்த இது வேண்டாம்னு சொல்லி பெற்றோர்களும் கண்டித்திருக்கிறார்கள். அழகேந்திரனை வேண்டாம், அந்த பொண்ணை கைவிட்டு அது தொடர்பு வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் அழகேந்திரன் அழுது கொண்டே தன்னுடைய பெற்றோரிடத்திலே அவர்கள் மிரட்டி வந்ததையும் சொல்லியிருக்கிறான். அப்படி என்று சொன்னால் இதை நீ இந்த காதலை கைவிட்டு விடு, அந்த பெண்ணிடம் நீ பேசாதே என்று கண்டித்து இவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ருத்ரப்பிரியா தொடர்ந்து அழகேந்திரனை தொடர்பு கொண்டு தொடர்ந்து காதலித்து வந்த இருவரும் காதலித்து வந்திருக்கிறார்கள். இதற்கு இடையிலே அன்று பகலிலேயே சீனிவாசனும் அவரது மனைவி ருத்ரப்பிரியா அவர்கள் குடும்பத்திலே அன்றைக்கு ஏதோ அலாட்டாக இருப்பது போல தலைமறைவாக வெளியே அவர் குடும்ப வீட்டை விட்டு வெளியேறி விட்டார்கள். ஏன் வெளியேறினாலும் எதற்கு வெளியேறினார்கள் என்று தெரியவில்லை. அன்று இரவு ஒரு 9 மணி அளவிலே அழகேந்திரன் அவனுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா உணர்ந்தானா என்னவென்று தெரியவில்லை. அந்த அழகேந்திரனுடைய உறவினர் கள்ளிக்குடியிலே அழகேந்திரனுடைய சித்தப்பா அழகர் என்பவர் இருக்கிறார். அவர் வீட்டுக்கு வழக்கமாக போவதுண்டு. அங்கே அழகேந்திரன் போகிறான். சாப்பிட்டு விட்டு அங்கே மாடியிலே தூங்கி கொண்டிருக்கும் போது இரவு ஒரு 10 மணிக்கு பிரபாகரன் தொடர்ந்து தொலைபேசியிலே பேசியிருக்கிறான். பிரபாகரன் தொடர்ந்து தொலைபேசியிலே நீ எங்கே இருக்கிறாய், வா பேசிக்கொள்ளலாம் என்று அந்த பெண்ணை கட்டி வைப்பதாக கூட ஆசை வார்த்தை கூறி இருக்கிறானா என்னவென்று தெரியவில்லை. நீ வா பேசிக்கொள்ளலாம் என்று, நீ உடனே வா உடனே வா என்று கள்ளிக்குடி பேருந்து நிலைய பேருந்து பஸ் ஸ்டாப்பில் இருந்து கொண்டு அழகேந்திரனுக்கு உடன் தொடர்ந்து போன் நச்சரித்து போன் 10க்கும் மேற்பட்ட போன்களை செய்து வரவழைத்திருக்கிறான். அழகேந்திரனை பிரபாகரன் இருக்கும் இடத்திற்கு வரவழைத்திருக்கிறான். பிரபாகரன் தன்னோடு படுத்திருந்த தன்னுடைய சித்தப்பா மகனிடம், தம்பி என்னை ஓயாமல் பிரபாகரன் என்கிறவர் கூப்பிடுகிறார், இவர்தான் பிரபாகரன் என்று பிரபாகரனுடைய போட்டோவை அந்த சித்தப்பாவுடைய மகனுக்கு செல்போனிலே வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு அந்த பிரபாகரன் இருக்கும் இடத்திற்கு போயிருக்கிறான் அழகேந்திரன். சரி, ஏதாவது காதலுக்கு உதவி செய்வார்கள் என்று நினைத்து போயிருக்கிறான். அங்க போன இடத்துல வண்டியில உட்காரு பெட்ரோல் போட்டு வருவோம்னு சொல்லி உட்கார வைத்துக் கொண்டு பிரபாகரன் அழகேந்திரனை அழைத்து சென்றிருக்கிறான். 24ஆம் தேதி இரவு நடந்தது. 24ஆம் தேதி இரவு போனவன் மறுநாள் வரவில்லை. இதனால் பெற்றோர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு மகன் வீட்டுக்கு வரவில்லை என்று சொல்லி அருப்புக்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். அந்த புகாரை தாலுகா காவல் நிலைய அதிகாரிகள் வாங்காமல், உங்களுடைய மகன் காணாமல் போன இடம் கள்ளிக்குடி, நீங்கள் அங்கே போய் புகார் கொடுங்கள் என்று சொல்கிறார். உடனே அவர்கள் இரவு அங்கிருந்து 10 மணிக்கு தான் தாலுகா அருப்புக்கோட்டையில புகார் கொடுத்தவர்கள் காவல்துறை சொன்னதன் அடிப்படையிலே கள்ளிக்குடிக்கு போகிறார்கள். கள்ளிக்குடி போவதற்கு இரவு 1 மணி ஆகிவிடுது. இரவு 1 மணிக்கு அங்கே போய் காவல் அதிகாரியிடம் புகார் கொடுக்கிறார்கள். கள்ளிக்குடி காவல் நிலையத்திலும் அந்த புகாரை ஏற்காமல் காலையில் வாருங்கள் பேசிக்கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள்.
26ஆம் தேதி காலையில் தான் அழகேந்திரனுடைய தாயாருக்கு ஊராட்சி தலைவர், கோவிலாங்குளம் ஊராட்சி தலைவர் தொலைபேசியில பேசி, உன்னுடைய மகன் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான், நீ சத்திரப்பட்டி காவல் நிலையத்துக்கு போ என்று சொல்லியிருக்கிறார்கள். தன்னுடைய மகன் செத்து விட்டான் என்று தெரிந்த, கொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்று கேள்விப்பட்ட குடும்பத்தார்கள் கதறடித்து அழுது துடித்து அந்த காவல் நிலையத்துக்கு போயிருக்கிறார்கள். உன்னுடைய மகனுடைய உடல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு எடுத்து சென்று விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அங்கிருந்து இவர்கள் மதுரைக்கு வரும் வழியிலே எங்களுக்கு தமிழ் புலிகள் கட்சியினுடைய தோழர்களுக்கு இந்த செய்தி கிடைத்து, நாங்கள் இந்த போராட்டத்திலே இந்த செய்தியை அறிந்து நாங்கள் அவர்களிடத்திலே பாதிக்கப்பட்ட மக்களிடத்திலே நாங்கள் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களிடத்திலே நடந்த விவரங்களை கேட்டறிந்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அங்கே ஆட்சியர் இல்லாத காரணத்தினால் அங்கே நேர்முக ஆட்சியர் நேர்முக உதவியாளரிடத்திலும் ஒரு மனுவை கொடுக்கிறோம். நீங்கள் இதை சாதாரணமாக எளிதாக நீங்கள் இந்த கொலையை நீங்கள் கடந்து விடக்கூடாது, இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பிரபாகரன் என்கிற ஒருவன் மட்டும்தான் நேரடியாக எங்களிடத்தில் இந்த கொலையை செய்ததாக சரண்டராகிவிட்டான், இந்த கொலையில் வேறு யாருக்கும் தொடர்பு இல்லை, ஆகவே நீங்கள் உடலை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அழகேந்திரனுடைய பெற்றோர்களை காவல்துறை தொடர்ந்து அச்சுறுத்தி வந்தது. நாங்கள் உடலை வாங்க முடியாது இந்த என்று பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த கொல்லப்பட்ட அழகேந்திரனுடைய படம் எங்களுக்கு கிடைக்கிறது. அந்த படத்தை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அசுரன் படத்திலே ஒரு கொலை நடக்கும், அதை விட ஒரு மோசமான முறையிலே சித்திரவதை கொலையாக அந்த கொலை நடந்திருக்கிறது. கழுத்தை வெட்டி உயிரோடு கழுத்தை துடிக்க துடிக்க அறுத்து நிர்வாணப்படுத்தி ஆணுறுப்பிலே மிதித்து சிதைத்து கொடூரமாக பல மணி நேரம் சித்திரவதை செய்து அழகேந்திரனை கொலை செய்திருக்கிறதாக அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சி நமக்கு தெரிகிறது. இது தென் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், தமிழ் புலிகள் கட்சி மற்றும் தோழர்களிடத்திலே, ஒடுக்கப்பட்ட மக்களிடத்திலே இது ஒரு செய்தி பரவலாக போய் இது எளிதாக நாம் கடந்து விடக்கூடாது என்று காவல்துறையிலே அழுத்தம் கொடுக்கிறோம். மறுநாள் காலையிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக தொடர் முழக்க போராட்டம் நடத்துகிறோம். காலையிலிருந்து மாலை வரை தொடர் முழக்க போராட்டம் நடத்துகிறோம். ஆனாலும் காவல்துறை காலையிலிருந்து மாலை வரை ஒருவர் தான் கொலை செய்திருக்கிறார், ஒருவர் தான் கொலை செய்திருக்கிறார் என்று அதே பாடத்தை படித்துக் கொண்டே இருந்தது. நாங்கள் உடலை வாங்க மாட்டோம், உண்மையான குற்றவாளிகள் இது ஒருவர் அந்த கொலையை ஒருவர் மட்டும் செய்திருக்க முடியாது, இன்னும் கூட்டாக சேர்ந்து 7-8 பேர் செய்திருக்கலாம். ஆகவே இந்த கொலை வழக்கிலே ருத்ரப்பிரியாவுடைய அப்பாவும் அம்மாவும் இந்த கொலை வழக்கில் இருக்கிறார்கள், அவர்களையும் இந்த கொலை வழக்கில் சேர்க்க வேண்டும். கொலைகாரர்கள் 7-8 பேர் இருக்கிறார்கள், அவர்களையும் இந்த கொலை வழக்கில் சேர்க்க வேண்டும். இல்லை என்றால் உடலை வாங்க மாட்டோம் என்று தமிழ் புலிகள் கட்சி சார்பாக காவல்துறையிடத்திலே சொல்லிவிட்டு உடலை வாங்காமல் மறுநாளும் போராட்டத்தை நேற்று வரை தொடர்ந்தோம். நேற்று காலையில் தான் அந்த போராட்டத்தை தொடர்ந்த பிறகு நேற்று காலையில் தான் காவல்துறை நாங்கள் இந்த விசாரித்ததில் கொலை வழக்கில் 6 பேர் இருக்கிறார்கள், அதிலே 3 பேரை பிடித்து விட்டோம். ஆகவே இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த கொலை வழக்கு வருகிறது, இவருக்கான நிவாரணத்தை நாங்கள் வழங்குகிறோம் என்று சொல்லி எங்களிடத்திலே சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நாங்கள் தொடர்ந்து அவருடைய பெற்றோர்களை கைது செய்ய வேண்டும் என்று போராட்டத்தை தொடர்ந்தோம். ஆனாலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள், நாங்கள் அவர்களை தேடி பிடிக்க வேண்டும், எங்களுக்கு அவகாசம் கொடுங்கள், நீங்கள் கேட்ட அத்தனை நீங்கள் வைத்த உங்களுடைய கோரிக்கையை எல்லாம் கிட்டத்தட்ட நிறைவு செய்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஆனாலும் எங்களுக்கு முழு ஈடு உடன்பாடு இல்லாவிட்டாலும் நீங்கள் உண்மையான இன்னும் அவருடைய பெற்றோர்களும் இதிலே வழக்கிலே கைது செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் இன்னும் வீரியமான போராட்டங்கள்லாம் தொடரும் என்று சொல்லி நாங்கள் உடலை, அழகேந்திரனுடைய உடலை வாங்கி எரியூட்டம் செய்தோம். அழகேந்திரனுடைய கொலை வழக்கிலே இந்த நிகழ்வை இன்னும் காவல்துறை துரிதமாக விசாரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் அழகேந்திரனுடைய தொலைபேசியை ஆய்வு செய்ய வேண்டும், பிரபாகரனுடைய தொலைபேசியை ஆய்வு செய்ய வேண்டும், ருத்ரப்பிரியாவுடைய தொலைபேசியை ஆய்வு செய்ய வேண்டும், சீனிவாசனுடைய தொலைபேசியை அவருடைய நெட்வொர்க்கை ஆய்வு செய்து அதன் மூலம் அவர்கள் இந்த கொலைக்கு எப்படியெல்லாம் சதித்திட்டம் தீட்டினார்கள் என்று இந்த தொலைபேசிகளை ஆய்வு செய்தால் தெரிய வரும். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த வழக்கை சிபிசிஐடி வழக்கு காவல்துறைக்கு கூட விசாரணைக்கு கூட மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கோம்.
இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படியா இருக்கும் சார் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்?
இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு அழகேந்திரன் மட்டுமல்ல, இது ஒரு முற்போக்கான தமிழ்நாடு என்று நாம் பெருமையாக பேசுகிறோம். 40 இடங்களிலே வெற்றி பெற்று விட்டோம். RSS BJP கும்பல் ஒரு இடத்தில் கூட கால் ஊன்ற முடியவில்லை என்று பெருமையாக கருதுகிறோம். இது பகுத்தறிவு மண் என்று சொல்லுகிறோம். ஆனாலும் தமிழ்நாடு காட்டுமிராண்டி காலத்திற்கு பின்னால் போய் கொண்டிருப்பது ஒரு கவலைக்குரிய செய்தியாக இருக்கிறது. இதை தமிழக அரசு கவனத்தில் செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நேற்றைக்கு கூட சாதியானவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று சட்டமன்றத்திலே அண்ணன் சிந்தனை செல்வன் போன்றவர்கள் பேசுவதற்கு அனுமதி கேட்டார்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகை மாலிக் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். ஆனால் முதல்வர் அவர்கள் சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை, ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டம் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இது ஏற்புடையதல்ல. இதை தமிழக அரசு இந்த கருத்தை முதல்வர் அவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலையை, அது வன்கொடுமை, சாதி ஆணவ படுகொலை வந்து ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது என்பது பொருந்தாது. ஏன்னா பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ளும் காதலித்தால் அவர்களுக்குள்ளும் சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. அப்படி நடக்கிற படுகொலைகளுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்துமா? பொருந்தாது. ஆகவே முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த கருத்து ஏற்புடையதல்ல. சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். அது எந்த சாதியில் படுகொலை நடந்தாலும், உயர் சாதி பெண்ணை கீழ் சாதி பையன் காதலித்து திருமணம் செய்தாலும், அல்லது அந்த பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ளே திருமணம் அந்த சாதி நடக்கிற சாதி ஆணவ படுகொலை ஆனாலும் சரி, இதை விசாரிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு, இதை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேறு, இந்த சட்டம் வேறு. ஆகவே அந்த அடிப்படையில தான் நாங்கள் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தமிழ்நாட்டிலே தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கடந்த 2012 இது இந்த அகில இந்திய அளவில் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும். சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கு அகில இந்திய அளவிலே நாடாளுமன்றத்திலே இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே கடந்த 2012 அன்றைய காங்கிரஸ் கட்சி இருந்தபோது ஜனநாயக சக்திகள், எங்களுடைய தலைவர் நாகை திருவள்ளுவன், அண்ணன் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் விளைவாக, போராடியதன் விளைவாக அந்த சட்டத்தை நடைமுறை, அந்த சட்டத்தை இயற்றலாம் என்று ஒரு பரிசீலனைக்கு வந்தார்கள். அப்போது ஆட்சி மாறி அந்த ஆட்சி மாறியதனுடைய விளைவாக இந்த 10 ஆண்டு கால பிஜேபி ஆட்சி இந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக தடை, இந்த சட்டத்தை பற்றி எதுவுமே பேசுவதே இல்லை. அதனால நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அது அகில இந்திய அளவில் இந்த சட்டத்தை நம்ம வந்து கொண்டு வரணும். சாதி மறுப்பு திருமணம் செய்கிறவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும். இப்ப அண்மையில கூட நெல்லையில வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததற்காக அந்த அலுவலகம் சாதி வெறி கும்பலால் சூறையாடப்பட்டது.
இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுகிற அளவுக்கு நடந்தது. ஏன் அழகேந்திர படுகொலை கூட எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் சாதி மாறி எவரும் காதலிக்க கூடாது, திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுவதுமா அந்த கொலை அமைஞ்சிருக்கு. நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவருடைய உருவம், அந்த சித்திரவதை கொலைன்னு சொல்லுவாங்களே, அது அந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு. ஏற்கனவே கோகுல்ராஜ் கொடூரமாக கொல்லப்பட்டார், தம்பி இளவரசன் கொடூரமாக கொல்லப்பட்டார். இப்போது அடுத்தபடியாக தம்பி அழகேந்திரன் அவர்கள் மிக கொடூரமான முறையிலே கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக இந்த கொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மனிதநேயம் உள்ளவர்கள் அனைவரும், ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டியது அவருடைய ஜனநாயக கடமை என்பதை ஒவ்வொரு தலைவர்களும் உணர வேண்டும். இப்போது நம்முடைய தோழர்கள் ஜனநாயக சக்தி இடதுசாரி சிந்தனையாளர்கள் இந்த கொலையை கண்டித்திருக்கிறார்கள். ஐயா பாலகிருஷ்ணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஐயா பாலகிருஷ்ணன் கண்டித்திருக்கிறார். நமது மே 17 இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் இதை கண்டித்திருக்கிறார். அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள், அண்ணன் கனியமுதன் அவர்கள் போன்ற தலைவர்கள் எல்லாம் இதை கண்டித்திருக்கிறார்கள். சிந்தனை செல்வன் அவர்கள் ஒருபடி மேலே போய் சட்டமன்றத்தில் இதை பேசுவதற்கு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அதே போல கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். இன்னும் ஆனாலும் இந்த கொலையை தடுப்பதற்கு இன்னும் ஜனநாயக சக்தியுடைய வலிமை நமக்கு தேவைப்படுகிறது. உதாரணமாக கடந்த காலத்திலே மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த சாதி ஆணவ படுகொலையை எல்லாம் கண்டித்து வந்தார்கள். ஆனால் இந்த படுகொலையை பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்றிருந்து பெரும் மதிப்புக்குரிய கிருஷ்ணசாமி அவர்கள் கண்டித்திருந்தால் வரவேற்போம். ஆனால் அவர் மௌனமாக இருக்கிறார். இது அவருடைய மௌனம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், வலதுசாரிய கருத்துக்கு வலிமை ஊட்டுவதாக இருக்கிறது. ஒரு காலத்தில் அவரும் இந்த சாதி ஆணவ படுகொலையெல்லாம் கண்டித்திருக்கிறார். குறிப்பாக பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்குரிய அருந்ததியர் சமூகத்திற்காக பல்வேறு இடங்களில் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த கொலையை பாதிக்கப்பட்டவர்கள் என்று பேசுவதுதான் ஒரு தலைவருடைய கடமை என்பதை மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள், ஒரு மதிப்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்களுக்கு நாங்கள் இதை அவருடைய கவனத்திற்கு எங்களுடைய கருத்தை நாங்கள் கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் யாரு பாதிக்கப்பட்டாலும், அது கடைசி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் அவன் என் சாதிக்காரன் உன் சாதிக்காரன் என்று பார்க்காமல் நியாயத்தின் பக்கம் நிற்பதுதான் நம்மை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கான ஜனநாயக சக்தியினுடைய கடமை என்பதை ஒவ்வொரு தலைவர்களும் உணர வேண்டும் என்பதை இந்த இடத்திலே தமிழ் புலிகள் கட்சி வலியுறுத்துகிறோம்.
கடந்த காலத்திலே ஹரிநாடார் போன்றவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், இன்னும் RSS BJPயை சார்ந்தவர்கள் வெளிப்படையாகவே இது போன்ற அநாகரிகமான பேச்சுக்களை பேசினார்கள். என் சாதிக்கார பெண்ணை எவனாவது காதலித்தால், திருமணம் செய்ய நினைத்தாலே நாங்கள் துண்டு துண்டாக வெட்டுவோம், படுகொலை செய்வோம் என்று வலைத்தளங்களிலே பேசினார்கள். அவர்களெல்லாம் எந்த இடத்திலும் தண்டிக்கப்படவில்லை, கண்டிக்கப்படவில்லை, அவர்கள் மீது வழக்கு கூட பாயவில்லை. அதனுடைய விளைவு இது ஊக்கப்படுத்துவதாக அமைகிறது. ஏன் அண்மையிலே சீமான் அவர்கள் 8% வாக்கு பெற்று விட்டதாக பெருமை பேசுகிறார். இனவாதம் பேசியவர் 8% இந்த நாட்டிலே 8% வாக்கு பெற்று பேசி ஒருவர் 8% வாக்கு பெறுகிறார் என்று சொன்னால் இது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. பிஜேபியும் RSSும் கால் ஊன்ற முடியாது என்று சொன்னாலும் அவர்களும் இங்கு வாக்கு பெறுகிறார்கள் என்று சொன்னால் இது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. தமிழ்நாடு பன்மைப்பட்ட பூமி என்று நாம் பெருமையாக பேசுகிறோம். ஆனால் வட இந்தியாவிலே, ஒரிசாவிலே அல்லது பிஜேபி ஆளுகிற மாநிலங்களிலே எப்படி சாதி கொடுமை எப்படி நடக்கிறதோ அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலே இந்த கொடூரம் நிகழ்கிறது என்று சொன்னால் நாம் பகுத்தறிவு மண் இது என்று பேசுவதில் அர்த்தமில்லை என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். ஆகவே நம்முடைய வேலை இன்னும் தீவிரமாக இருக்கு. இன்னும் வேலை, நம்முடைய வேலை நாம் இன்னும் இளைஞர்களிடத்திலே பகுத்தறிவு கருத்தியலை, அம்பேத்கரிய, மார்க்சிய, பெரியாரிய கருத்துக்களை நாம் இன்னும் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு புறம் தேவை இருக்கிறது என்பதை மட்டும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இப்போ கொல்லப்பட்ட அந்த அழகேந்திரனும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், கொன்ற அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே இப்படி ஒரு ஆணவ படுகொலை அப்படிங்கிறது நடந்திருக்குது, இது எப்படி நம்ம பாக்குறது?
இது அதான் இந்த சாதியோட அடுக்கு. நாம RSS கால் ஊண்ட முடியல நீங்க சொல்றோம், பிஜேபி கால் ஊண்ட முடியலன்னு சொல்றோம். ஆனா அவங்களுடைய கருத்து இந்த மண்ணுல 2000 ஆண்டுகளா இங்க வேறு ஊண்டி நிக்குது, வேரூண்டி நிக்குது. தந்தை பெரியார் தான் அதை வந்து அசைச்சு போராடி அந்த கருத்தை எதிர்த்து அவருடைய சித்தாந்தம் தான் அதற்கு நேர் எதிராக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். அந்த பெரியார், நம்முடைய பெரியாருடைய கொள்கைப்படி, அவருடைய சித்தாந்தப்படி இந்த RSS BJP கருத்தியல் சித்தாந்தத்துக்கு எதிராக நாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அவருடைய சித்தாந்தம் இந்த மண்ணில 2000 ஆண்டுகளாக வேறு ஊன்றி கிடக்கிறது. ஒவ்வொரு சாதியாக தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தி ஊடுருவி தமிழ் சமூகத்தை சிதைத்ததனுடைய விளைவாக இன்றைக்கு ஒவ்வொரு சாதிக்குள்ளும், ஏன் சாதிக்குள்ளேயே வர்க்க பேதம் பார்த்து ஒரே சாதியானாலும் பணக்காரன் ஏழை என்று கூட சாதியான படுகொலை நடக்கிறது. ஒரே சாதிக்குள்ளேயே அவன் ஏழை, இவன் பணக்காரன். பட்டியல் சாதியிலே இருக்கக்கூடிய பிரிவுகள், அதற்குள்ளும் சாதி ஆணவ படுகொலை நடக்கிறது. இதற்கு காரணம் நாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், இதுதான் சனாதனவாதிகளுக்கான பார்ப்பனிய கோட்பாடு கிடைத்த வெற்றி, அது அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. இது நமக்கு ஆபத்து. ஆகவேதான் அந்த சித்தாந்தத்தை எதிர்த்து அந்த சித்தாந்தத்தை இந்த மண்ணில் இருந்து அப்புறப்படுத்தாமல் இதை தடுக்க முடியாது. ஏதோ தேர்தலில் மட்டும் 40 இடங்களிலே வெற்றி பெற்று விட்டால் அவர்கள் வெற்றி பெற்று, அது தேர்தல் வேறு, தேர்தல் போராட்டம், தேர்தலுடைய என்பது வேறு, பாதை என்பது வேறு. இது சித்தாந்த போராட்டம். சித்தாந்தத்துக்கு அந்த RSS Sangh பரிவார கும்பலுக்கு எதிரான அந்த சித்தாந்தத்துக்கும் இடதுசாரி சித்தாந்தத்துக்கும் எதிரான போராட்டம் என்பது நம்முடைய போராட்டம் வலிமை பெற்று அந்த கொள்கை பகை அந்த கருத்தியலை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தாமல் இது போன்ற ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்தவே முடியாது. அதற்கு நாம் அனைவரும் இங்கே போராட வேண்டிய, களப்பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. பிழைப்புவாதிகள், சந்தர்ப்பவாதிகள் வலதுசாரியாக இருந்து இடதுசாரியாக இருந்து இன்றைக்கு வலதுசாரிகளாக மாறியதன் விளைவாக, குறிப்பாக சீமான் போன்றவர்கள் இடதுசாரி கருத்தியலிலிருந்து வலதுசாரிகளாக மாறியதனுடைய விளைவுதான் இந்த ஆபத்து இந்த மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சாதி பெருமை, மீசையை முறுக்கிவிட்டு சாதி பெருமை, நீ உன்னுடைய சாதி என்று பெருமையாக சொல், உன்னுடைய சாதியை பெருமையாக சொல் என்று பேசி பேசி இளைஞரிடத்திலே நஞ்சை விதைத்து இப்படி இந்த மண்ணை பால்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் நாம் அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம், இன்னொரு புறம் அதை பால்படுத்துகிறவர்கள் இந்த மண்ணை காட்டுமிராண்டி காலத்துக்கு இழுத்து கொண்டு போகிற ஒரு கூட்டம் இழுத்து கொண்டே போய்கொண்டே இருக்கிறது. அவர்களிடமிருந்து இந்த மண்ணை மீட்க வேண்டிய கடமை இன்னும் நம்முடைய போராட்டம், இன்னும் நம்முடைய களப்பணி வீரியமாக இருக்க வேண்டும். இளைஞரிடத்திலே, கல்லூரி மாணவர்களிடத்திலே, அடுத்த தலைமுறை இடத்திலே இந்த சாதி ஒழிப்பு கருத்துக்களை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒவ்வொரு அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய சிந்தனையாளருடைய கடமை என்பதை மட்டும் நாம் உணர வேண்டிய தேவை இருக்கிறது.
இப்போ அழகேந்திரன் அவங்களுடைய குடும்பத்தினர் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கு? ஏன்னா அவங்களுடைய அம்மா வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது என் பிள்ளைக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிற கேட்கறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்போ அவங்களுடைய குடும்பத்தினருடைய கோரிக்கை என்னவா இருக்குது? இந்த அழகேந்திரன் அவர்களுடைய இந்த கொலைக்காக அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது?
அழகேந்திரன் குடும்பம் மட்டுமல்ல, கோகுல்ராஜ் குடும்பமாக இருக்கலாம், அல்லது தம்பி இளவரசன் குடும்பமாக இருக்கலாம், சாதியானவ படுகொலையால் பாதிக்கப்பட்டவருடைய அத்தனை பேருடைய குடும்பமும் கோரிக்கை என்னவென்று சொன்னால், அவருடைய கோரிக்கை உண்மையிலேயே அவருடைய பண்பை நாம் பாராட்ட வேண்டிய அளவுக்கு அவருடைய கோரிக்கை அமைந்திருக்கு. அவர்களுக்கு எங்களுக்கு நிவாரணம் கொடுங்கள் என்று கேட்கவில்லை, அவர்கள் நீதிதான் கேட்கிறார்கள். அழகேந்திரனுடைய தாயார், அழகேந்திரனுடைய பெற்றோருடைய கோரிக்கை, நாங்கள் அவர்கிட்ட கேட்டபோது, அடுத்து என்னுடைய பிள்ளைக்கு நடந்த இந்த கொடூரம் வேறு ஒருவருக்கு நடைபெறக்கூடாது, எதிரிக்கு கூட நடக்கக்கூடாது என்று அவர்கள் கருதுகிறார்கள்.
எந்த யாருக்குமே நடைபெற இது. அதற்கு தமிழக அரசு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அந்த மக்களுடைய அவருடைய பெற்றோருடைய கோரிக்கை, அனைவருடைய கோரிக்கை. இந்த மண்ணிலே சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களை ஊக்கப்படுத்துகிற மண் தான் இந்திய தமிழ். இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஊக்கப்படுத்துகிற ஒரு மண். சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களும், தந்தை பெரியார் அவர்களும், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அவர்களை எப்படியெல்லாம் ஊக்கப்படுத்தினார்கள், அவர்களுக்கு எப்படியெல்லாம் பாராட்டு பத்திரம் வழங்கினார்கள், மேடைகளிலே அவர்களை கௌரவம் செய்தார்கள், சாதி மறுப்பு திருமணங்களை சட்டமாக்கினார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் அவங்க களப்பணி செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மண்ணுல இந்த கொலை நடக்கிறது, அவர்களை அவமதிக்கிற செயலாக இருக்கு. பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை அவமதிக்கிற செயலாக தொடர்ந்து இந்த ஆணவ கொலை காட்டுகிறது. ஆகவே இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலம் தமிழ்நாடு என்று பெருமை பேசினாலும் இதற்கு தனி சட்டம் தேவையில்லை என்பது ஏற்புடையது அல்ல. இதற்கு ஒரு தனி சட்டம் இயற்றுவது தமிழக அரசினுடைய கடமை என்பதை மட்டும் நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஜனநாயக சக்திகள் இன்னும் இதற்காக குரல் கொடுக்க விரும்புகிறோம்.
அதான் நான் முன்னவே கேட்கணும்னு நினைச்சேன். என்னன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அழகேந்திரன் அவருடைய சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடிதான் அந்த சட்டமன்றத்துல ஆணவ படுகொலைக்கான தனி சட்டம் அவசியம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
அது அவர் சொல்லும் போது வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு, அதனால ஆணவ கொலையில் இதுக்கு தனி சட்டம் தேவையில்லைன்னு சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, மேல் சாதிக்கார பட்டியல் சமூகத்துக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் அதாவது பட்டியல் சமூக ஆணும் பிற்படுத்தப்பட்ட சமூக பெண்ணும் காதலித்து அதிலே கொலை நடந்தால் அதிலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது என்று நம்ம கருதலாம். ஆனா பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ளேயே ஆணவ படுகொலை நடக்கிறது, அதை தடுப்பதற்கு எந்த சட்டம், அதுக்கு எந்த சட்டம் இருக்கு? அப்ப இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் செய்பவர்களை பாதுகாப்பதற்கு இந்த சாதி ஆணவ படுகொலை, அது சாதி ஆணவ கொலை தடுப்பதற்கு ஒரு சட்டம் இருந்தால்தான் அதை பாதுகாக்க முடியும். ஏன்னா இது இது எப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் எந்த சாதியாக இருந்தாலும் காதலிக்கிறார்கள், திருமணம் செய்கிறார்கள், சாதி மாறி மாற்று காதலிக்கிறார்கள், விரும்புகிறார்கள், திருமணம் செய்கிறார்கள். ஆனால் இதை ஏற்காதவர்கள் படுகொலை, இவர்கள் மீது படுகொலையை நிகழ்த்துகிறார்கள். ஆகவே இதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து இதுக்கு பொருந்தாது. இதற்கு தனி சட்டம் தான் இயற்ற வேண்டும்.
எதிர்காலங்கள்ல இது போன்ற ஆணவ கொலை தடுப்பதற்கு வழி என்னங்கிறத சொல்லுங்க.
அரசு இதுக்கு தடுப்பதற்கு முழுக்க முழுக்க இந்த சித்தாந்த எதிரிகளை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த, அந்த கருத்தியலை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு பேராசான் தந்தை பெரியார், மார்க்ஸ், புரட்சியாளர் அம்பேத்கருடைய இடதுசாரி கருத்தியல் இந்த மண்ணிலே மக்களிடத்திலே பரவ வேண்டும், இளைஞரிடத்திலே பரவ வேண்டும். அதற்கு நாம் நம்மை போன்ற ஜனநாயக சக்திகள் இந்த மண்ணிலே களப்பணியை தீவிரப்படுத்த வேண்டும்.
தீவிரப்படுத்த வேண்டும். அரசு சட்டம் இயற்றினாலும் சாதி என்கிற அந்த கூறு என்பது, அந்த சாதி என்கிற அந்த கூரை இந்த மண்ணிலே விதைத்தது RSS பிஜேபியுடைய சனாதன சித்தாந்தம். அதை எதிர்த்துதான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணிலே 94 வயது வரை போராடினார். இன்னும் அவருடைய போராடி கொண்டே இருக்கிறார். அவர் இறந்த பிறகும் போராடி கொண்டே இருக்கிறார். அவருடைய சித்தாந்தம் சனாதன பகைவர்களுக்கு நேர் எதிராக இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் இங்கே கால் ஊண்ட முடியவில்லை. ஆனால் அவர்களுடைய சித்தாந்தம் இந்த மண்ணிலே இருக்கிறது. அதை எதிர்த்து போராட வேண்டியது அனைவருடைய கடமை. அதை எதிர்த்து போராடி இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தினாலே இது போன்ற படுகொலைகளை தடுத்து விடலாம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தொடர்.